26 திமுகவா ஏடிஎம்கேவா?
ஏடிஎம்கே வந்துடும், 100% வந்துடும்.
ஏடிஎம்கே.
பிஜேபி தீண்டத்தகாத கட்சின்னு சொல்வதை விட திமுக தான் தீண்டத்தகாத கட்சி.
ம். நிலவரம் அப்படிதான்.
சிறுத்தைக்கு பூராம சரியான கோபம் இருக்கு.
ஆ.
திமுகவுக்கு சனாதன ஓட்டு, கத்திரிக்காய் ஓட்டு, பெரியார் ஓட்டு ஒன்றும் ஒரு மண்ணும் கிடையாது. திமுகவை காப்பாற்றுகிறவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா முஸ்லீம், கிறிஸ்துவர், படித்த தலித் இளைஞர்கள் தான்.
கூட்டணி கட்சி.
கூட்டணி கட்சியில ஒண்ணும் கிடையாது.
ஆ.
எந்த கூட்டணி கட்சியில ஓட்டுக்கு சொல்லுங்க பாப்போம்.
விசிகாருக்கு என்ன சார்?
விசிகா அது ஒன்னே ஒண்ணு 3% 2% இருக்கு, அவ்வளவுதான்.
ஆ. ஆ.
20% தான் இவர்கள் சொல்லுகிற பெரியார் பெரியார் பெரியாருக்கு சம்பந்தமே இல்லை.
ம்.
ஈரோடு டெஸ்டே பண்ணி பார்த்துட்டேன். காங்கிரஸை காப்பாற்றுவது எது? திமுக தான். அப்போ திமுக ஒளி என்ன ஒண்ணு திமுக ஒழிக்கணும்னா அண்ணா திமுக எடுத்துக்க.
ம்.
மீண்டும் செலுத்துவது எப்படி? மாநில சுயாட்சி.
ம்.
ஏண்டா 50 வருஷத்துக்கு முன்னாடி ஊத்தி மூடியாச்சு. அதை 50 வருஷத்துக்கு முன்னாடியே ஊத்தி மூடியாச்சு.
ஆ. ஊத்தி முடியாது.
ஏன்டா எடுக்கிறீங்க? அப்பதான் ஓட்டு போடுவான். மாநில சுயாட்சி வேண்டாம், மத்தியில கூட்டாட்சி வேண்டாம், ஒரு ஓட்டாட்சி வேண்டாம்.
ம்.
எவ்வளவு கொடுக்கணும்? 1000 2000 கொடுத்தா போதும், ஓட்டு போட்டுருவான்.
சவுக்கு சங்கர் மேட்டர்லாம் சொல்லுவேன்னு சொல்லும்போது அது என்ன சார்? அது என்ன சொல்லுவாங்க?
சவுக்கு சங்கரன் அந்த அந்த மழை தண்ணி ஊத்துறாங்கல்ல, அவர் ஆபரேஷன்.
ஆமா.
வேற என்ன? செல்வ பெருந்தகை செஞ்சிருக்கலாம்.
ம்.
காவல்துறையை கட்டுப்படுத்துகிற வேலையை சேகர்பாபு பண்ணிருக்கலாம்.
சேகர் பாபா.
சேகர்பாபு மீறி யாரு வெளியே வர முடியாது. ஏன்னா கோபாலபுரத்தில் குண்டு பல்பு பீஸா போனா கூட வாங்கி மாட்டுறது யாரு?
சேகர் பாபு.
சேகர் பாபு.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
ஒரு ஆடியோ ஒன்று வெளியானதை நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். குறிப்பாக அமைச்சர் சேகர் பாபு அவர்கிட்ட வந்து ஒருத்தர் பேசுனதா ஒரு ஆடியோ வெளியானதை பார்த்தீங்க.
பார்த்தா கேட்டேன். ஆமா ஆமா.
நான் வந்து சவுக்கு சங்கர் மேட்டர்லாம் வெளியே சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சரை பார்த்து பயம் கூட இல்லாமல் அந்த நபர் பேசுறாரு. என்னவோ வந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போகிற மாதிரி வாடா போடான்லாம் பேசுறாருங்க. அந்த ஆடியோடைய பின்னணி என்னவா சார் இருக்கும்?
இல்லைங்க, அதாவது நார்த் மெட்ராஸில் இந்த மாதிரி ரகசிய வேலைகளுக்கு பூராம எல்லா அமைச்சர்களும் பல கூலிப்படைகளை பயன்படுத்துறது இயற்கை தான்.
ம்.
இதுல அந்த கூலிப்படையை சேர்ந்த நபர் ஏதோ ஒரு ஆப்ளிகேஷன் யார்கிட்ட?
ம். திரு சேகர் பாபு கிட்ட.
சேகர் பாபுட்ட. சேகர் பாபுட்ட கூப்பிட்டு ஏசிட்ட சொல்லு, டிசிட்ட சொல்லு.
ம்.
இப்படித்தான் எனக்கு திராவிட வந்தது இப்படித்தான் நடக்குது.
ஆஹா.
நீங்க நான் நேரடியாக அனுபவப்பட்ட விஷயத்தை சொல்றேன்.
ம்.
ஜலைத் ராஜ்னு நான் சொல்ல ஒரு 20 வருஷத்துக்கு முந்தி ஒரு ஏசி இருந்தாரு டி நகர்ல.
ம். ம்.
அப்போ தனசேகரன், இப்ப கே கே நகர்ல தனசேகரன் இருக்கார்ல, அவரு தான் சவுத்திலிருந்து வர எல்லா தாதாக்களுக்குமான தலைவர்.
ஆமா. ஆஹா.
பனிமலர்னு ஒரு பெண்ணை கொன்னு என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த அந்த புருஷன் 20 வருஷமா கத்திட்டு போய் பாவம் இருக்கானா இல்லையான்னு தெரியல.
ம்.
காரணம், தனசேகரிடம் கட்சியில இருந்த ஒரு பெண்ணு நீங்க தாண்டி போய் கட்சி தலைமையோடு நெருக்கமாயிட்டான் அந்த பனிமலர்.
ம். ம். ஆஹா. ம். ம்.
அப்போ இவர் பனிமலர் மூலம் தான் கட்சி தலைமைக்கு போக வேண்டிய நிலைமையாகி போச்சு.
ம். ம்.
அதோட அந்த பொண்ணு கொல்லப்பட்டாங்க, பனிமலர்னு பேரு.
ஆஹா. ஆ.
இப்போ இதே கதை தான். மெட்ராஸுக்கு எந்த ரவுடி அன்னைக்கு இருந்த காட்டாஞ்சி சுப்பிரமணி இந்த மாதிரி எல்லாம் 15 மர்டர் 20 மர்டர் கேஸ் நிலுவையில் இருக்கும்.
ம்.
இவன் பூரா சென்னையில வந்து எல்லாரும் இப்போ போலீஸ் மாட்டிட்டா உடனே போன் யாருக்கு போகும்? தனசேகருக்கு போகும்.
ம்.
தனசேகர் ஜலேத்ராஜ் டி நகர் அவர் ரிட்டையர் ஆயிட்டான் அந்த ஆளு, ஜலேத்ராஜுக்கு போகும்.
ம்.
போன பிறகு உடனே அவர் ரிலீஸ் பண்ணப்படுவான்.
ம். ம்ஹ்ம்.
அன்னைக்கு நைட்டு 1 லட்ச ரூபா கை மாறி யாருக்கு போய் சேர்ந்துடும்? ஜலேத்ராஜ் 1 லட்சம் போயிடும், அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஒரு 20,000 போயிடும்.
தானே.
இப்படித்தான் சட்டம் ஒழுங்கு.
ம்.
அப்போ இங்க சட்டம் ஒழுங்கு என்பது திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க அந்த கோடம்பாக்கம் சிறியோடு சேர்ந்து ஒரு இன்ஸ்பெக்டர் போய் கோயம்புத்தூர்ல ஒருத்தனை எடுத்து அடிச்சு ஒரு சொத்து எழுதி வாங்கி சஸ்பெண்ட். இப்போ இப்படி பல பேர் எல்லா கிரைமுக்கு பின்னாடி ஒரு காவல்துறை இருப்பா சார்.
ஆஹா. ஆ, ஆ. இப்ப சவுக்கு சங்கர் மேட்டர்லாம் சொல்லுவேன்னு சொல்லும்பொழுது அது என்ன சார்? அது என்ன சொன்னாங்க?
சவுக்கு சங்கரன் அந்த அந்த மழை தண்ணி ஊத்துறாங்கல்ல, அவர் ஆபரேஷன்.
ஆமா.
வேற என்ன?
சேகர் பாபா.
சேகர் பாபு இல்லைன்னா சேகர் பாபு அனுப்பின ஆளா இருக்கலாம்.
ஆஹா. ஏன்னா அது வந்து செல்வ பெருந்தகையோட தூண்டுதல் தான் அவங்க விமர்சனம் பண்றாங்க.
இல்ல இல்ல, அதாவது சார், அதாவது இதுல வேற வேறெல்லாம் நீங்க இல்ல, எல்லாம் ஒன்னா சேர்ந்த ஆளுங்கட்சி கூட்டணி பூராம ஒரு விஷயத்தை அனலைசிஸ் பண்றதானே, செய்யறதானே.
ஆ. ம்ஹ்ம்.
பிரச்சனை. அதாவது செல்வ பெருந்தகை செஞ்சிருக்கலாம், காவல்துறையை கட்டுப்படுத்துகிற வேலையை சேகர்பாபு பண்ணியிருக்கலாம்.
ம். சேகர் பாபா.
சேகர்பாபு மீறி யாரு வெளியே வர முடியாது. ஏன்னா கோபாலபுரத்தில் குண்டு பல்பு பீஸா போனா கூட வாங்கி மாட்டுறது யாரு?
சேகர் பாபா.
சேகர் பாபு.
ஆ.
குண்டு பல்பு பீஸ் போயிச்சா வாங்கி மாட்டுறவர். அப்போ செல்வ பெருந்தகை இவ்வளவு தைரியம் எப்படி வரும்?
ஆ. ம்ஹ்ம். ம்.
சேகர் பாபு மூலம் தான் வரும்.
இப்போ செல்வ பெருந்தகை வந்து 2026 டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஒரு போஸ்டர் வச்சாங்க. உடனே இவர் வந்து அந்த போஸ்டர் போட்ட அந்த ஷெரீப்பை கூப்பிடுறாரு. 15 நாளுக்குள்ள வந்து விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாரு. ஏன் வந்து அவங்க கட்சியை சார்ந்தவங்க தானே அவருக்கு ஆதரவாக தானே பேசுறாங்க, இவருக்கு என்ன வந்து ஏன் இந்த மாதிரி சொல்றாங்கன்னு கேக்குறாங்க.
இல்லைங்க, அதாவது கூட்டணி கட்சியெல்லாம் திமுக நினைச்சே பார்க்க முடியாது.
ம்.
கூட்டணி முதலமைச்சர்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
35 36 எம்எல்ஏ இருந்தாங்க காங்கிரஸுக்கு 2006-11 மைனாரிட்டி கவர்மெண்ட்ல.
ம்.
அன்னைக்கே துணை முதல்வர்லாம் கொடுக்கலையே, அவங்க ஒன்றும் கொடுக்கலையே.
ஒரு அமைச்சரவை கூட கொடுக்கலையா?
கருணாநிதி மீறி கருணாநிதி செத்து போன காங்கிரஸை அண்ணாவால் சவக்குழிக்கு அனுப்பப்பட்ட காங்கிரஸ் தமிழ்நாட்டில் காமராஜரால் கூட காப்பாற்ற முடியல.
ம். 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 ம்.
இந்த காங்கிரஸை கருணாநிதி இன்னைக்கு வரை காப்பாற்றி வச்சிருக்காரு.
ஆஹா.
எப்படி காப்பாற்றி வச்சிருக்காருன்னா டெல்லி தயவு வேணும், டெல்லி தயவு வேணும்.
ம். ம். ம்.
ஏன்னா பல வழக்குகள் தலைக்கு மேலே கத்தி தொங்கும். இப்போ எப்படி அமித்ஷா கதை மாதிரி அன்னைக்கு யாருக்கும் தெரியாது.
ம். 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 ம்.
டெல்லி எப்பவுமே திராவிட இயக்கத்தின் மீது கத்தி தலைக்கு தொங்க விட்டுருப்போம்.
ம்.
ஏன்னா இவர்கள் ராத்திரில படுக்கிறது அடுத்த வீட்டில் தான். ஒன்று, எல்லாரும் பல ஆயிரம் கோடி சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, பல ஆயிரம் கோடி.
ஆ. ம்.
நீங்க வடவள்ளி சேகர்னு இவனுக்கு புட்டி தூக்கிட்டு தெரிஞ்சவன் யாருக்கு?
பழைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணிக்கு பெட்டி தூக்கி தெரிஞ்சவன் வடவள்ளி சேகர். 10,000 கோடி வச்சிருக்கானா.
ஆ.
1000 கோடி பிஜேபிக்கு டொனேஷன் கொடுத்துட்டு பிஜேபியில் சேர போறான்.
ம். ம்.
பெரிய எம்எல்ஏ சீட் வாங்க போறான், எம்பியா போறான் பேசிக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ திடக்கழிவை மேலாண்மை ஒரு நாளைக்கு சென்னையில 5000 டன் குப்பை விழுது.
ம். ஆஹா.
ஒரு நாளைக்கு எவ்வளவு?
5000 டன்.
5000 டன். அப்போ மாசம் 1.5 லட்சம் டன் குப்பை விழுகுது. இந்த குப்பையை வலிக்கிற கான்ட்ராக்ட் ஒட்டுமொத்தமாக வடவள்ளி சேகர் தமிழ்நாடு முழுக்க 490 பேரூராட்சி இருக்கு, 150 நகராட்சி இருக்கு,
ம். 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 ம்.
25 மாநகராட்சி இருக்கு.
ம்.
இங்க விழுகிற குப்பை கூளம் எல்லாமே வடவள்ளி சேகர் தான் கான்ட்ராக்ட்.
ம். ஆஹா.
அப்போ எவ்வளவு கோடி வச்சிருக்கான்?
ம்.
1000 கோடி 2000 கோடி நீங்க சாதாரணமா வச்சிருக்கான் குப்பை இருக்கிற கான்ட்ராக்ட்.
குப்பை அள்ளுற கான்ட்ராக்ட். ம்ஹ்ம்.
இன்னைக்கு குண்டு பல்பை 500 ரூபா போட்டு பில்லை போட்டு எடுத்து 200 வழக்கு நிலுவையில் வச்சிருக்காரு அறப்போர் இயக்க ஜெயராம.
ம்.
ஒரு வழக்கு இந்த கவர்மெண்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறான். வேலுமணியிட்ட தேடி கொடுத்து போறான், இப்ப நேரிட்ட உட்கார்ந்து தேடி கொடுத்துட்டு இருக்கான்.
ம்.
அதிகாரி பேர் வேற, பட்டியல் வேற சொல்லட்டுமா நானு?
ம்.
அப்போ இந்த நீங்க சொல்ல காங்கிரஸ் திமுக எல்லாம் ஒரே கூட்டணி தான்.
இப்ப திமுகவுடைய குடும்பம் அல்லது வந்து திமுக அமைச்சரவையிலே வந்து ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருக்கக்கூடியவர் வந்து சேகர் பாபு தானா?
ஆமா
இப்ப இவர்கிட்ட தான் இவரை மீறி எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா ஆமா, எதுவுமே பண்ண முடியாது.
இப்போ மற்ற இவங்க திமுகனுடைய மற்ற அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்களா இருக்கக்கூடிய ஏவா வேலு, கே என் நேரு இவங்களெல்லாம் விட டாமினேட் பண்ணக்கூடிய நபரா சேகர் பாபு இருக்காரு.
இல்லைங்க, அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க. எங்க நேரு திருச்சியில் பாத்துக்கிறாரு, வேலு திருவண்ணாமலையில் 5 மாவட்டத்தை பாத்துக்கிறாரு.
அவங்க அந்த ஊர்ல சென்னை தான் சேகர் பாபு தான்.
சென்னை சேகர் பாபு, சென்னை சேகர் பாபு தான்.
ஆஹா. ம்.
அப்போ சேகர் பாபு வந்து கிச்சன் கேபினெட்ல நெருக்கமா இருக்காரு.
ம். ம்.
எதா இருந்தாலும் நீங்க டிஜிபியை மாற்ற முடியும், டிஜிபியை மாற்ற முடியும், கமிஷனரை மாற்ற முடியும், சீஃப் செக்ரட்டரியை மாற்ற முடியும்.
ம். ம். ம்ஹும்.
யாருனால? சேகர் பாபுனால.
ம். ம்.
பார்த்தீங்களா நிலைமை? அப்போ அவர் யாரு கேட்க முடியும்?
ம்ஹும்.
அவர் பார்த்து நீ இந்த அக்யூஸ்ட் விடணும் விடணும், கேஸ் போடணும் போடணும், டேய் உன்னை ஒரு மாதத்துல வழக்கு போட தூக்குற மாதிரியா?
ம்.
அப்போ இந்த இவர்களுடைய பீடமே எது?
ம்.
ரவுடிகள், கட்ட பஞ்சாயத்து எல்லாம் இவர்களை கொண்ட ஒரு குழு, ஒரு கூட்டம், ஒரு இயக்கத்தில் ஆட்கள் மேலதான் இந்த சேகர் பாபு நிற்கிறார்.
ம். இப்படிங்க மத்தியில் இருக்கக்கூடிய கூட தான் கட்டுப்பட்டுருன்னு சொல்றீங்க. இப்ப அதிமுக பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிறதுமே பாஜகனுடைய அழுத்தம் தானா? நீங்க வந்து சேரலைன்னா உங்க மேல இருக்கக்கூடிய எடுத்துருன்னு சொல்லிட்டு
ஆமா ஆமா, வேற வழி எனக்கு எடப்பு திமுக இழுத்துறதா நோக்கம்.
திமுக வீழ்த்தணும் அப்படின்லாம் கிடையாது. ஆ.
நீங்க எப்பவுமே சின்ன விஷயமா யோசிக்காதீங்க, யோசிக்கிறது பிராடா யோசிங்க.
ஆ.
அதாவது எம்பி எலெக்ஷன் நடக்கிற போது இந்த கூட்டணி வேணும்னு அமித்ஷா அழுத்தம் கொடுக்கவே இல்லை, அழுத்தம் கொடுக்கவே இல்லை.
ம். ஆமா. குடுக்கல. ம்.
எடப்பாடியும் அதை அந்த கூட்டணிக்கு போகணும்னு முடியலன்னு வெளியே வந்துட்டாரு. அமித்ஷா காத்து கிடந்தார், மோடி காத்து கிடந்தார், யாரும் பார்க்கல, எடப்பாடி பார்க்கல.
ம். ம்.
ஏன் பார்க்கலன்னா சிறுபான்மை ஓட்டை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு வந்து 26க்கு முழுசா ஒரு பாதி முஸ்லீம் வாக்கா நம்ம திருப்பிடணும்.
ம்.
திமுகவுக்கு சனாதன ஓட்டு, கத்திரிக்காய் ஓட்டு, பெரியார் ஓட்டு ஒன்றும் ஒரு மண்ணும் கிடையாது.
ஆமா.
திமுகவை காப்பாற்றுகிறவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா முஸ்லீம், கிறிஸ்துவர், படித்த தலித் இளைஞர்கள் தான்.
கூட்டணி கட்சி.
கூட்டணி கட்சியில ஒன்றும் கிடையாது.
ஆ.
எந்த கூட்டணி கட்சியில ஓட்டுக்கு சொல்லுங்க பாப்போம்.
விசிகார்களுக்கு என்ன சார்? ஆ.
விசிகா அது ஒன்னே ஒன்று 3% 2% இருக்கு, அவ்வளோதான்.
ஆ.
சிபிஎம்ல ஒன்றும் கிடையாது, சிபிஐல ஒன்றும் கிடையாது, வைகோட் ஒன்றும் கிடையாது, எந்த காங்கிரஸ்ல ஒண்ணுமே ஒரு மண்ணுமே கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. ஆ. ஆ. ம்.
காங்கிரஸ்ல பூத்து கமிட்டி கூட ஆள் கிடையாது.
ஆ, ஆ.
திமுகவை காப்பாற்றுகிறவர் 14% முஸ்லீம்கள்.
ம், ம், ம்.
ஏன் பிஜேபி பூதம்.
ஆமா, ஆமா.
3% கிறிஸ்துவர்கள், 17 சிறுத்தை திமுகக்குள்ளே இருக்கு.
ம். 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 தலித் இளைஞர்கள்.
படித்த தலித் இளைஞர்கள் அவன் அறிவு வந்துருச்சுன்னா பிஜேபி பக்கம் போட மாட்டான்.
ம். ம், ம், ம்.
இந்த 20% தான் இவர்கள் சொல்லுகிற பெரியார் பெரியார் பெரியாருக்கு சம்பந்தமே இல்லை.
ம். ம், ம், ம்.
நம்ம ஈரோடு டெஸ்டே பண்ணி பார்த்துட்டேன்,
<laughs> ஆ.
ஒண்ணுமே இல்லை.
ஆ.
பெரியாரெல்லாம் மறந்து ரொம்ப நாளாச்சு. பெரியாருக்கு 4 ஓட்டு கூட ஊருக்கு 4 ஓட்டு கூட கிடையாது.
ஆ. ஆ, ஆ.
சனாதனம் மா மனிதன் பெரியார், அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆனா இப்ப பெரியார் அண்ணாவே ஒழிச்சு ஆசிட்ட ஊத்திட்டார்.
இப்ப கிடையாது. ஆ. ம்.
பெரியாருடைய சிந்தனைகளை பெரியாருடைய தத்துவத்தை கொண்டு போனா இங்க அண்ணாமலையில அரசியல் பண்ணிருக்க முடியாது.
ம்.
இதை ஒழிச்சது அண்ணாதுரை ஒழிச்சு விட்டார்.
ம், ம். ம்.
அப்போ 20% வாக்கு யாருக்கு விழுகுது?
ம்.
திமுக. அப்படியே பொட்டியை திறந்தா 12 மணிக்குள்ள 20% ஓட்டு விழுந்துருது.
புரியுது.
திமுகவுக்கு சொந்தமான 20% வாக்கு இல்லை.
ம், ம்.
அதுல 10-15 தான் வருது.
ம், ம்.
அப்போ 35% தான் திமுக நிக்குது. போன முறை 21 தேர்தல் எடுத்துங்க, திமுக அண்ணா திமுக எவ்வளவு வித்தியாசம்?
ம்.
3%.
3% தான் சார். ஆமா.
34 அத்தனை கட்சி கூட்டணி இருந்தது எங்க திமுக.
ம்.
இங்க எல்லாம் எதிரான கூட்டணி. பிஜேபின்னா எவ்வளவு ஓட்டு போட மாட்டான். எத்தனை 3% தான் எடப்பாடி தோத்தாரு.
ஆமா.
பிஜேபி இல்லாம தனியா இருந்திருந்தாருன்னா எடப்பாடி சிஎம் மூணாவது முறை சிஎம் தான்.
ஆமா.
இதுதான் யதார்த்த நிலை. அப்போ இந்த யதார்த்த நிலையில திமுக இங்க வரக்கூடாது.
ம், ம்.
ஏன்னா ஆல் இந்தியா லெவல்ல ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய சென்ட்ரல் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி நடக்குது.
ம்.
நடக்கும்போது பூரா திட்டான், உன்கிட்ட இவ்வளவு அதிகாரம் இருக்கு மோடி, உன்கிட்ட இவ்வளவு அதிகாரம் இருக்கு அமித்ஷா, ரெண்டு பேரும் திமுக என்ன பண்றீங்க?
ம், ம். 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 ம்.
அங்கிருந்து தான் தென் மாநில மாநாடு முதல்வர் மாநாடுங்கிறான், தொகுதி சீரமைப்பு நான் எதுக்குறான்.
ம். ம்.
40 எம்பி அப்படியே வந்திருக்கான்.
ம்.
இந்தியா பூரா ஆண்ட காங்கிரஸுக்கு 99 எம்பி, அதுல 40 எம்பி யாரு?
ம்.
தமிழ்நாட்டு எம்பி. அப்போ 50 5 MP தான் ஆல் இந்தியா பூரா.
ம்.
தமிழ்நாடு 40 MP கொடுத்துருக்கு. அப்போ இந்த 40 MP இல்லைன்னா காங்கிரஸ் ஒழிச்சு போடலாம்.
ஆமா ஆமா.
காங்கிரஸை காப்பாற்றுவது எது?
திமுக.
திமுக தான். அப்போ திமுகவை ஒழி, என்ன ஒண்ணு திமுக ஒழிக்கணும்னா அண்ணா திமுக எடுத்துக்க.
ம். ம். ம்.
அதுதான் அமித்ஷா எல்லா வேலையும் தூக்கி போட்டு 3 நாள் வந்து உட்கார்றாரு. எங்க?
தமிழ்நாடு.
புளியந்தோப்புல.
ம்.
நீங்க அமித்ஷா இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் எங்க வந்து தங்கியிருக்காரு?
ம்.
நம்ம ஊர்ல வந்து தங்கிட்டு புளியந்தோப்பு ஒரு பகுதி தானே.
ம். ஆமா.
ஆமா, வந்து உட்காந்துட்டு என்ன உடனே தெரியும் வந்து சேரணும். அவரு எடப்பாடி இல்ல இல்ல முதல்ல அண்ணாமலை தூக்குனா தான் வருவேன், அது தூக்கிடுவோம்.
ம். சரி தூக்கிறோம் போ. ஆ.
நீங்க நைட்டு 3 மணிக்கு கூப்பிடுறாரு. அப்பதான் பிரம்ம தோஷமா, அப்ப கூட்டணி வச்சாதான் ஜெயிக்குமா நைட்டு 3 மணிக்கு.
ஆ. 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 ஆ.
அதெல்லாம் என்னால எந்திரிக்க முடியாது, வர முடியாது. யாரு?
எடப்பாடி.
எடப்பாடி. அதெல்லாம் 3 மணி. ஏன்னா யூபியில கூட்டணி, எல்லா கூட்டணியுமே பிரம்ம தேசம், பிரம்ம தோஷம் நைட்டு 3 மணிக்கு தான்.
ம். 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 ம்.
அப்பதான் அமித்ஷாவுக்கு நல்ல காலமா.
ம்ஹ்ம்.
அதை சுக்கிர திசை.
ம்.
நீ கூப்பிட 3 மணிக்கு நான் தூங்கிட்டு இருப்பேன், எந்திரிக்க முடியாது எடப்பாடி.
ஆ.
அப்போ 12 மணிக்கு பிரஸ் மீட்டு, 1 மணிக்கு பிரஸ் மீட்டு, 3 நான்லாம் வரலையா, முதல்ல அண்ணாமலை தூக்க அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம். ம்.
சசிகலா சேர்த்தக்கூடாது, ஓபி எல்லாம் சேர்த்தக்கூடாது, நீ நான் வரமாட்டேன் ஜெயிலுக்கு, உன் கூட ஜெயிலுக்கு வந்துடுறேன், தீபாவளி உன் பிளைட்டு சார்டர் ஃபிளைட்டில் வந்துடுறேன் ஏன் இப்படின்ட்டார் எடப்பாடி. அப்போ சரி, வேறு வழி இல்லாமல் இது சரி.
ம்.
அப்போ டெல்லியிலிருந்து மீடியா பூரா அமித்ஷா தோல்வின்ட்டான், டெல்லியை அடிச்சு விட்டு நாறிடும்.
ம். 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 ஆஹா.
அப்போ அமித்ஷாவை மாத்திடுவானுங்க.
ம்.
RSS யார் மாத்திடுவான்?
அமித்ஷாவ.
அமித் ஒரு இவ்வளவு பெரிய பவரை வச்சுக்கிட்டு இவ்வளவு கேஸ் இருக்கு அவன் மேல.
ஓ! ஆ.
எடப்பாடியுடைய சம்பந்தி ராமலிங்கம் விசாகப்பட்டினத்துல ஸ்டீல் ஃபேக்டரி வச்சிருக்காரு, திருப்பதி ஸ்டீல்ஸ்னு.
ம். ம்.
1000 கோடி ரூபாய் வரி பாக்கி, வரி ஏய்ப்பு.
ம்.
பையன் மிதுன அவன் கர்நாடகாவில் பெரிய பில்டர் கான்ட்ராக்ட். ஏன் ஒரு வழக்கை போட்டு உள்ள தர முடியாதா?
ம்.
அமித்ஷா மாற்றப்பட்டிருப்பார்.
ம்.
எடப்பாடி கூட்டணிக்கு வராம அமித்ஷா திரும்பி போயிருந்தாருன்னா அமித்ஷா மாற்றப்பட்டு வேற உள்துறை அமைச்சர் போட்டிருப்பாங்க RSS.
ம். மாற்றப்பட்டு. ம்.
அமித்ஷாலாம் சும்மா எடுபடி தான்.
ம்.
RSSக்கு மோடி அமித்ஷாவெல்லாம் அவன் பார்த்து யாரை நியமிக்கிறானோ அவங்க தான் அங்க வேலை செய்ய முடியும்.
எடுபடி. ம். ம்.
நம்ம ஒரு கட்சி மாதிரிலாம் கிடையாது.
ம்.
அப்போ இந்த கூட்டணி உறுதி பண்ணிட்டு போய் ஒரே விஷயம் திமுகவை எதுக்கணும்.
ம். ம்.
திமுக பாருங்க, நாங்க மீண்டும் செலுத்துறது எப்படி? மாநில சுயாட்சி.
ம்.
ஏண்டா 50 வருஷத்துக்கு முன்னாடியே ஊத்தி மூடியாச்சு. அதை 50 வருஷத்துக்கு முன்னாடியே ஊத்தி மூடியாச்சு.
ஆ. பூர்த்தி முடியாது.
ஏன்டா எடுக்கிறீங்க? அப்பதான் ஓட்டு போடுவான்.
ஆ. ஆ.
நாங்க பிஜேபி எதிராக இருக்கான்னு முஸ்லீம் வாக்கை தக்க வைக்கணும், சிறுபான்மை வாக்கை தக்க வைக்கணும்.
ஆ. ம்.
இங்க இருக்கிற தமிழர்களை இவன் தான் 300 ரூபா பார்ட்டியாச்சே, 200 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுவான், 300 ரூபா 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுவான்.
ம். ம். ம்.
மாநில சுயாட்சி வேண்டாம், மத்தியில கூட்டாட்சி வேண்டாம், ஒரு ஓட்டாட்சி வேண்டாம்.
ம்.
எவ்வளவு கொடுக்கணும்? 1000 ரூபா 2000 கொடுத்தா போதும், ஓட்டு போட்டுருவான்.
ம்.
இவன் மாநில சுயாட்சியில மறந்து பல வருஷம் ஆச்சு. இதுதான். அப்போ இங்க திமுகவை ஒழிப்பதற்காக அதிமுகவை அழுத்தம் கொடுத்து அமித்ஷா கூட்டணி சேர்த்திருக்கார்.
ம்.
அதிமுக ஒழிஞ்சுது, அதிமுகவும் இதோட ஒழிஞ்சுது.
ம். ஒழுங்கு.
அதிமுக ஜெயிக்கிற ஆட்கள் பூரா நேரா பிஜேபி கட்டுப்பாட்டுக்கு போயிடுவோம்.
ம்.
இப்ப இருக்கிற வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணிகளும் நிறைய மணி வச்சிருக்கான்.
ம். ம். ம்.
அத்தனை பேரும் பிஜேபி ஜெயிச்சாலுமே பிஜேபியோட கட்டுப்பாட்டுக்கு போய் ஒரே நாள்ல ஆளுக்கு 25 கோடி 50 கோடி வாங்கிட்டு அதிமுக உடைச்சிட்டு அப்படி எங்க போயிடுவான்?
ம். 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 பிஜேபி.
பிஜேபிக்கு போய் இங்க ஒரு நாள் கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் முதலமைச்சர் ஆவார்.
ம். ஓஹோ, இவங்க பண்ணா சார்.
இதான் நடக்கும். பண்ண இல்ல, அதுதான் அதை நோக்கி தான் பிஜேபி நகருது.
இப்போ 26 திமுகவா ஏடிஎம்கேவா?
ஏடிஎம்கே வந்துடும், 100% வந்துடும்.
ஒன் ஏடிஎம்கே. ஆஹா.
எப்படி வருதுன்னா, திமுக அங்க எல்லா கூட்டணியும் வீக் கூட்டணி, எல்லாம் 1% ஓட்டு கூட இல்லாத கூட்டணி.
ஆ. திமுக கூட்டணியா சார்?
ஆமாமா
பிஜேபி கூட அதிமுக இருக்குது.
சார், இல்ல இல்ல, நான் முதல்ல கேட்கிற மட்டும் பதில் சொல்லுங்க.
ஆ. ஆமா, திமுக நானே சொல்லிடுறேன் சார், விசிகாவை தவிர மற்ற யாரும் ஓட்டே இல்லை சார்.
அண்ணாதி திமுகவுல
அதான் உண்மை.
அதான். ஆனா விசிகா ஓட்டு இந்த தடவை திமுக விழுகாது.
ம்.
யாருக்கு விழுகும்? அண்ணாதிமுக விழுந்துடும்.
ம்.
திருமா சொன்னாலும் விழுகாது.
ம். அந்த அளவுக்கு வெறுப்புல இருக்காங்க.
ஏன்னா கரெக்டா சொன்னேன், இதுதான் உண்மை.
அது உண்மைதானே.
அதனாலதான் நான் சொல்றேன், பிஜேபி தீண்டத்தகாத கட்சின்னு சொல்வதை விட திமுக தான் தீண்டத்தகாத கட்சி.
ஆ. ம். நிலவரம் அப்படிதான்.
சிறுத்தைக்கு பூராம சரியான கோபம் இருக்கு.
ஆ. ம்.
சிறுத்தைகள் பூரா சரியான கோபமா இருக்கும். யார் மேல?
ஏன்னா திமுக மேல.
திமுக மேல.
ஆமா.
அப்போ அவன் அந்த கோபத்துல கோபம் கண்ணை மறைக்கும்.
இல்ல சார், நிச்சயமா.
இருங்க, தீபம் வந்து கோபம் கண்ணை மறைச்சு பிஜேபி அவன் கிடக்குறாயா, அண்ணா திமுக இவனை ஒழிக்கணுமே அவனை
ஆ. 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 எடப்பாடி தான் அப்படின்ற மாதிரி.
அந்த மனநிலைக்கு வந்துருவாங்க.
ஆ.
ஏன்னா எப்பவுமே நம்ம தமிழை என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு வீட்டுக்கார சண்டைனா ஒருத்தனை ஒழிக்கிறதுக்கு ஒருத்தன் கூட போய் சேர்ந்துருவான்.
ஆ. ம். ஆமா.
அவனை ஒழிக்கணும்டா, நீ எதிரி தானே, நான் உங்களை சேர்ந்துக்கிறேன், அவனை முதல்ல ஒழிக்கணும்.
ம். ம்.
ஏன்னா இவன் இப்படி நம்ம தமிழை எப்படி ஆத்திரக்காரன், ரொம்ப ஆத்திரக்காரன்.
ம். ஆமா, ஆமா. ம்.
அவனுக்கு நீங்க கோபம் வந்ததுன்னா கண்ணை மறைச்சிடும்.
ம். ம்.
அதனால திமுக மீது இருக்கிற கோபத்துல அமித்ஷா மோடியெல்லாம் தாண்டி அண்ணாமலையெல்லாம் தாண்டி யாருக்கு குத்திடுவான்?
எடப்பாடிக்கு.
எடப்பாடி அதுல சரியா நிற்கிறார்.
ஆமா.
எடப்பாடி நீங்க ஒரு சரியான ஆளுமையா நிற்கிறார்.
ம். ம்.
அதனால ஸ்டாலினா தனி மனித எடை போட்டல, ஸ்டாலினா எடப்பாடியானா மக்கள் போல யாருக்கு ஓட்டு போடுவான்?
ம். ம். எடப்பாடி. எடப்பாடி.
இதுதான் எடப்பாடியுடைய தனித்தன்மை. ஏன்னா கிராமத்து விவசாயி மாதிரி என்ன நினைக்கிறதாலும் பேசுறாரு, அதுதான் அவருடைய பிளஸ்.
ம். நம்மள. ஆமா.
சுத்தி கித்தி வளைச்சு ஹார்ட்ல இருந்து நேரா மூளைக்கு போய் அப்புறம் வாய்க்கு வரும். அவர் நினைக்கிறத அப்படி பேசிடுறாரு.
பேசு.
அதனால அந்த பார்வை எடப்பாடி மீது ஸ்டாலினா எடப்பாடியானா எடப்பாடி மீது அப்படி ஒரு கரிசன பார்வை இருக்கு. அதனால அதிமுக ஜெயிக்கும், கூட விஜய் கொண்டு சேர்த்திருவாங்க.